ஒரு அரசன் அவனுக்கு வாரிசு இல்ல தனக்கு பிறகு நாட்டை ஆளுகிற இளவரசன் யாரு முடிவெடுக்கணும் அப்ப என்ன செய்யறான் அவன் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுல இருக்கிற சிறு பிள்ளைகள்ல எல்லாருக்கும் ஒரு தேர்வு வைக்கிறான் ஒரு விதையை கொடுத்து இதை நல்லா முளைக்க வச்சு வளர்த்து கொண்டு வரவன் எவனோ அவன் இந்த நாட்டின் இளவரசன் தான் அது சிறப்பா எந்த செடி வளர்ந்துருக்கோ அந்த செடிக்கு சொந்தக்காரன் இளவரசனா தேர்வு செய்யுங்கிறத அறிவிப்பு

இப்ப அந்த அரசர் கிட்ட போய் இந்த செடி முளைச்சதை காட்டணும் எந்த செடி உயரமா இருக்கு இந்த செடி செழிப்பா வளர்ந்துருக்கும் அவன் தான் இளவரசன் அப்ப இந்த மகன் எப்படி நான் அந்த முளைக்காத செடி இந்த சட்டியை தூக்கிட்டு எப்படி போறது என் செடி முளைக்கலையே அப்படின்னு நீ போ அரசிட்ட போய் சொல்லு நான் விதை போட்டேன் நீங்க கொடுத்த விதைய போட்டேன் அதுக்கு உரம் வைத்தேன் அதுக்கு தண்ணி ஊற்றினேன் நன்றாகத்தான் பராமரித்தேன் ஆனா முளைக்கலைங்கிற உண்மையை சொல்லிட்டு வை போ அப்படின்னா அம்மா சொல்றதாக அந்த முளைக்காத அந்த சட்டியை தூக்கிட்டு போறான் எல்லாரும் வரிசையில் நின்று காட்டுறாங்க

வேண்டிய அளவு உரம் வச்சு தண்ணி தொடர்ச்சியா ஊத்துனேன் நான் முளைக்கல அப்படின்றான் அவனை பார்த்து கட்டி பிடிச்சி நீந்தாண்டா அந்த நாட்டின் இளவரசன்டா நீங்க எல்லாம் இளவரசர் ஆகுறதுக்கு தகுதி இல்லை நீங்க போகலான்றாரு எல்லாரும் வந்து இப்படி ஏஞ்சடி மனத்துக்கு பாய்த்து நாய்களை நான் கொடுத்தது உங்களுக்கு அரிச்ச விதைடா அது எப்படி முளைக்கும் ஒரு ராஜா தனக்கு பக்க பலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் செலக்ட் பண்ணணும் அதனால் அந்த ராஜா என்ன பண்ணுறாருனா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு மூணு மாதம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆளு உயரத்துக்கு வளர்த்துருந்தார் ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தார் அதில் ஒரு ஒம்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தார் என்னென்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊற்றி ஊற்றி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமேல் நீ தான் என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் உனக்கு தான் சொன்னார் ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒம்பது திருட்டு பயலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேற விதை நல்ல வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டார்